கடவுள் படைத்த அற்புதமான படைப்பிலே மனிதனுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வரம் கொடை எது தெரியுமா? சிரித்து மகிழ்வது தான் சார் மிகப்பெரிய கொடை. வேற எந்த ஜீவனுக்கும் அது கிடையாது சார், எந்த ஜீவனுக்கும் கிடையாது. நீங்கள் எதையுமே ரசிங்கன்ற எதையுமே நம்ம வந்து துன்பமாகவும் துயரமாகவும் பார்க்க வேண்டாம் சார். எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக பாருங்கள். அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறது, நீங்கள் ப காரில் பயணம் பண்ணுறீங்க, ட்ரெயினில் பயணம் பண்ணுறீங்க, எந்த இடத்துல பயணம் பண்ணாலும் அங்கே நடக்கிற நிகழ்வுகளை மகிழ்ச்சியாக பார்க்க பழகிவிட்டால் நமக்கு வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி கிடைத்து கொண்டே இருக்கும். என்ன தேனாம்பேட்டை சிக்னல்ல என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான் புருஷோத்தமன், எட்டாம் கிளாஸ் படித்த எயித்து பி செக்ஷனில் என்கிட்ட படித்த புள்ள தான் அங்கே இருப்பார். ஒரு தடவை டி நகர் போயிட்டு நான் அப்படி திரும்பி வரேன், சமீபத்தில் தான் வந்து பா வந்தால் அங்கே வந்து ஒரு விசேஷம் நடக்குது. ஒன்றும் இல்லை, ஒருத்தன் ஃபுல் பாட்டில் கையில் வச்சுன்னு காலி பாட்டில் ஃபுல்லாக தண்ணியை மொத்தமாக ஏற்றிட்டான். ஏற்றிட்டு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நிற்கிறான். எடுத்தடி வைக்க முடியாத டிராஃபிக்கே பிரச்சனையாக இருக்குது. அந்த கான்ஸ்டபிள் போய் கெஞ்சறாரு, யோ வாயா ரொம்ப வந்து அப்போ கூட வரமாட்டான்றான், நவர முடியல. அப்போ அவரே கேட்டார், ஏன்யா காசு கொடுத்து நீ தானே வாங்கின, அதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் போய் உட்காந்து நிதானமாக சாப்பிட்ருக்கலாம்ல, எதுக்குடா ஃபுல்லாக ஏற்றிட்டு போக்குவரத்துக்கே தடையாக இருக்கிற அப்படின்னார். குடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சுன்னா. அப்படி என்னடா கட்டாயம்னார். பாட்டில் மூடி தொலைஞ்சு போச்சுன்னா. அதாவது மூடி தொலைஞ்சு போனதுனால தான் அவன் இது அப்படியே வச்சா அது கீழே ஊற்றிக்கும்னு மொத்தத்தையும் உள்ளே பாதுகாப்பாக ஊற்றிட்டான். இப்போ மூடி தொலைஞ்சு போனது நமக்கு சின்ன காரணம் சார், ஆனால் அவனுக்கு அது பெரிய காரணம். எப்பயுமே அவன் நிலையிலேருந்து நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர நம்ம நிலையிலேருந்து சிலதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நாங்களாம் ஆசிரியர் பணியில் இருந்தவர்கள், அவன் நிலைக்கு நாங்கள் மாறினா தான் அதை ரசிக்க முடியும். ஏன்னா பல பேப்பர்லாம் நாங்கள் பண்டல் பண்ணி வீட்டில் வச்சுக்கிறோம் சார். அவன் ஃபேண்டாஸ்டிக்காக ஆன்சர் எழுதுவான் தெரியுமா உங்களுக்கு? சிமெண்ட்டை தயாரிக்க வேண்டிய மூலப்பொருளில் எழுதுன ஒருத்தன் எழுதிக்கிறான் சார், எந்தெந்த மூலப்பொருள்களை கொண்டு அது தயாரிக்கப்படுமோ அந்தந்த மூலப்பொருளால் அது தயாரிக்கப்படும். எனக்கு ஒன்றும் புரியல, இப்படிலாம் ரொம்ப சுத்திரமெல்லாம் நிறைய பேர் இருக்கிறான் சார். அது உள்ள பயங்கரமான ஆளுங்க, இன்னும் நம்ம வேடிக்கையான பிள்ளைங்க சார். எங்கள் கணக்கு டீச்சர் சாந்தகுமாரி அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுன்னு ஒரு தடவை பேப்பரை தூக்கின்னு வந்தாங்க. பேப்பர் தூக்கின்னு வந்து நீங்கள் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து இந்த பசங்களை கெடுத்துட்டீங்க சார். இல்லைம்மா ரசிமா, குழந்தைதாம்மா ரசிக்கணும், அவன் எப்படி எழுதினாலும் பரவாயில்லம்மா, அதில் இருக்கிற உண்மையை பாருமா, அவன் இடத்துக்கு நீ வந்து பாருமா அப்படின்னு. அந்த அம்மா என்ன கொண்டாந்தாங்க, பேப்பரை கொண்டு வந்து பத்து பேர் சேர்ந்து ஒரு தார் ரோடை இருபது நாளில் போடுறாங்க, அதே ரோடை பதினஞ்சு பேர் எத்தனை நாளில் போடுவாங்கன்னு காலமும் நேரமும் கணக்கு பற்றி கேட்டிருக்கிறாங்க. நம்மால் எழுதிக்கிறான், மேற்படி ஆள் சூப்பராக எழுதிக்கிறான். இது அனாவசியமான கேள்வி. ஏற்கனவே பத்து பேர் போட்ட ரோடை மறுபடியும் எதுக்கு இருபது பேர் போடணும்? அரசாங்கத்துக்கு வீண் செலவு.
அப்படின்னு எழுதிக்கிறான் சார். நான் சொன்ன ஃபுல் மார்க் போடுமா, இந்த சமுதாயத்தை எவ்வளோ கணக்கு பண்ணி வச்சுக்கிறான் அவன். அவன் தான் அவன் கணக்கு தான்மா சரின்னு. அந்த அம்மா என்கிட்ட சண்டைக்கு வந்துடுது, இந்த மாதிரிலாம் உனக்கு எழுதுனான்னா நீங்கள் வந்து கோ கோவப்பட மாட்டியான்னு. இதை விட பயங்கரமாக எழுதுகிறோம். குழந்தைகிட்ட நம்ம பேசுறதுக்கே இப்போ நேரம் இல்லையே சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது, பேசுறதுக்கே நேரம் இல்லை சார். ஏன்னா நம்ம வளர்ப்பும் சரியில்லை. வளர்ப்பு எப்படி இருந்தால் அப்படி தானே வாழ்க்கை அமையும். அந்த காலத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய திரைப்படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தாலே அந்த படத்தில் வர பேரெல்லாம் வீட்டில் பிள்ளைகளுக்கு வைப்பாங்க. சந்திரசேகரன், ஞானசேகரன் அப்படின்ற பேரெல்லாம் இந்த மண்ணில் வச்சுருந்தான் சார். இப்போ அப்படிலாம் யாரும் பேரே வைக்கிறதில்லை. என்ன பேர் வைக்கிறான்னு பத்து தடவை கேட்க வேண்டியதாகுது, அது வாயில் நுழைய மாட்டேங்குது நமக்கு. அந்த மாதிரிலாம் பேர் வைக்கிறான். அன்றைக்கி ஒரு வீட்டில் பையனை உட்காந்துங்கிறேன், ஒரு பையனை கூப்பிட்டு அவர் அப்பா சொல்கிறார், ஃப்ரெண்டு சொல்கிறாரு, அப் சார் புலவர் வந்துக்கிறாரா கொஞ்சம் வெந்நீர் வாங்கிட்டு வாடான்னு. அவன் தாவி தாவி போனான் சார். தாவி தாவி போனான், பூமியில் நடக்கலாமே. பையனுக்கு என்ன பேர் என்ன? ஜம்புலிங்கம்னா. பரவாயில்ல நீ சரியாக தாண்டா வச்சுக்கிற. அவன் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிறான். ஏன்டா அப்போ தான் நான் நினச்சிக்கிறேன், ஏன் இப்படி போகிறான், தா நடந்தே போக மாட்டேன்றானேன்னு. அதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் நான் வளர்ந்த காலத்தெல்லாம் தூளியில் போட்டு அப்படி யாராரோன்னா அப்படி இழுத்து விட்டு வளர்த்தாங்க, இட வசதி இருந்தது, அசைஞ்சு அசைஞ்சு வளர்ந்தோம், இறங்கி விட்டாலும் அசைஞ்சு அசைஞ்சு போகிறோம். அவன் அப்படி இல்லை, இட வசதி இல்லை, ஸ்ப்ரிங் தொட்டியில் தான் போட்டு வளர்த்தோம், அது எகிரி எகிரி குச்சே வளர்ந்ததுனால இறக்கி விட்டாலும் அப்படி தான் போகுது, நான் என்ன பண்ணுவேன்னா. அவன் நம்ம எல்லாத்துக்குமே சங்கடப்படுறோம் இல்லை, ஒத்த வரியில் இருக்குது சார் வாழ்க்கையினுடைய நகைச்சுவை. அன்றைக்கி ஹஸ்பண்டு சேரில் உட்காந்துங்கிறாரு, அந்த அம்மா அவங்களுடைய மனைவி சொல்லுது, ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு. அதை விட எனக்கு என்னடி வேணும்னா. முடிஞ்சு போச்சா? அங்கே உள்ள என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அந்த ஒரு வரியிலே முடிஞ்சு போச்சு. இதுதான் சார் லைஃப்பில் நீங்கள் பேசணும். பேச மறந்ததுனாலே பல பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. பேச மறந்துட்டோம் சார். நம்ம பேசினா என்ன ஆகுமோ ஏதாகுமோ. ஒவ்வொரு மனிதனுக்கும் மன அழுத்தம் தான் அவனுடைய மகிழ்ச்சிக்கு தடை என்றால், அந்த மன அழுத்தம் எதனால் வருதுன்னா பேசி பழகாததுனால் தான் அந்த மன அழுத்தமே வருது. ஃப்ரீயாக பேசுங்க சார், நண்பரிடத்தில் பேசுங்க, ம மகிழ்ச்சியாக மன உட்காந்து பேசுங்க. நான் குடும்ப கூட்டத்தில் நிறைய பேசுவேன் சார், குடும்ப கூட்டத்தில் நிறைய பேசுவேன். கணவனும் மனைவியும் பேசுங்க, ஒன்றா பேசுங்க. ஒரு தீபாவளி வருதா, பொங்கல் வருதா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போங்க, இந்தாம்மா ஒரு ஐம்பதாயிரம் நீ போய் புடவை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்கன்னு. இதை கூட்டத்தில் ஒருத்தன் கேட்டுட்டு போய் மறுநாள் சம்சாரத்திட்ட சொல்லிக்கிறான், வர்றது பொங்கல் வரப்போகுது, நீ தனியாக போயிட்டுலாம் புடவை எடுக்காத. புலவர் கூட்டத்தை கேட்டேன், அந்த ஆள் சொன்னது எனக்கு பொருத்தமாக தெரிஞ்சுது, நீங்கள் ஜவுளி கடைக்கு போகும்போது என்னையும் சேர்த்து கூட்டின்னு போகணும். அந்த அம்மா அவனை கூட்டிக்கிட்டே போகும்போது மனசுக்குள்ளே நினைக்குது, இந்த ஆள் கூட்டத்துக்கு அனுப்புனது ரொம்ப தப்பாக போச்சு, நான் போனாக்கா நான் ஏன் சுதந்திரமாக எடுப்பேன், நான் புட்டாவை பார்ப்பேன், பார்டரை பார்ப்பேன், லுக்கை பார்ப்பேன், கலரை பார்ப்பேன், இந்த ஆள் பில்லை பார்ப்பான். அவன் வந்து உட்காந்து நொய் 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 நொயின்னு இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு வேறு நம்ம பிரச்சனையாக்கிடுவான். என்ன பண்ணுறதுடா இந்த ஆளை எப்படி பிரேக் பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கினே போய் என்ட்ரன்ஸ் வரைக்கும் போச்சு. அதுவோ பெரிய ஜவுளி கடை. என்ட்ரன்ஸில் போன உடனே அந்த செக்யூரிட்டி நிற்கிறான் பார். செக்யூரிட்டியை பார்த்துட்டு, அப்பா இந்த மனுஷன் பாரு தனியாக நிற்கிறான், நான் என்ன சொல்கிறேன், நீ கூட வந்து உன்னால் பல மணி நேரம் நிற்க முடியாது, நான் குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகும் நான் புடவை செலக்ட் பண்ணி நீ வர, அவ்வளோ நேரம் உன்னால் நிற்க முடியாது, இந்த பெஞ்சில் உக்காரு, நீ உட்காந்தீங்கன்னா உனக்கு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கூட கொண்டாந்து கொடுப்பான் அந்த ஆள், இங்கேயே உட்காருன்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சுட்டு உள்ளே போட்டுது. உள்ளே போய் இது அலச அலசன்னு அலசி எல்லாத்தையும் பார்த்து அந்தந்த ரேக்கில் இருக்கிற புடவையெல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு எதையுமே எடுக்காமல் யோசனை பண்ணி நான் அப்படியே சுற்றிட்டு ஒரு செக்ஷனுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் ஆகிப்போச்சு. ஏழு மணி நேரம் ஆன உடனே அதுக்குள்ள ஞாபகம் வந்துடுது. குழந்தை ஞாபகம் வந்த மாதிரி புருஷன் ஞாபகம் வந்துடுது. அந்த ஆளை உட்கார வச்சுட்டு வந்தவன் என்ன பண்ணுறானோ ஏது பண்ணுறானோ, டீ குடிச்சானோ தண்ணி குடிச்சானோ தெரியலன்னு அங்கே வந்து பரபர பரப்பன்னு வாசலுக்கு ஓடியாந்து அங்கே பார்த்தா அவனை காணோம். செக்யூரிட்டி நிற்கிறான். செக்யூரிட்டி பார்த்து கேட்டது, security sir security sir, blue colour சட்டை போட்ட ஒரு ஆளை எங்கே உட்கார வச்சுட்டு போன காலையில் அந்த ஆள் எங்கன்னு. அடியே என்னை நல்லா பாடுறேன்னா. இப்போ அவன் தான் செக்யூரிட்டியை நிற்கிறான். அந்த அம்மா வாரி போட்டுது, ஏயா நீ எதுக்கு இந்த வேலையில் நிற்கிற, நீ ஏன் செக்யூரிட்டியாக நிற்கிறேன்னு. டா சத்தம் போடாத உட்காரு, நாம் நீ என்னை உட்கார வச்சு போனல அந்த செக்யூரிட்டி உட்காந்து நின்றுந்தால அவன் சோகமாக இருந்தான். என்னடான்னு கேட்டேன். டியூட்டி மாத்திரம் வரல, இன்றைக்கி என் பொண்ணை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீடு வராங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா. அந்த டியூட்டியை எத்தனை மணி நேரம் செய்யணும்னு கேட்டேன். எட்டு மணி நேரம் செய்யணுன்னா. எவ்வளோ கொடுப்பேன்னா நானூறுரூபா கொடுப்பேன்னா. நீ சீக்கிரமாக வரமாட்ட, எட்டு மணி நேரம் நிற்கிறதுக்கு நாம் நிற்கலாம், ஒரு நானூறுரூபா கிடைக்குமேன்னு நான் ஆசைப்பட்டு இதை நான் செய்யலாமான்னு கேட்டேன். ஓ கடவுளே உன்னை கொடுத்துக்கிறான், இந்த பொறுப்பு கொடுப்பான்னு எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தான், நான் செஞ்சுங்கிறேன்னு. அந்த அம்மா எகிரி எகிரி குதிக்கு சார், அன்னைக்கே ஜோசியம் உனக்கும் எனக்கும் பொருத்தம் பார்க்கும்போது சொன்னான், உனக்கும் எனக்கும் மன பொருத்தம் தான் நூற்றுக்கு நூறு இருக்குதுன்னு சொன்னான். அது எவ்வளோ பெரிய உண்மைன்றது இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன். எட்டு வச்ச புடவைக்கு நானூறுரூவா குறையுதுன்னு நான் வந்தேன். ஆ அதை கரெக்டாக சம்பாதிச்சிட்ட பற்றியா, நீதாயா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ தான் எனக்கு புருஷன்னுச்சு. அவன் மனசுக்குள்ளே நினச்சான், கடவுளே இதுதான் எனக்கு ஏழாவது ஜென்மமாக இருக்கணும். ஏன்னா அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரசிங்கன்றேன். அன்றைக்கி ஜட்ஜ் ஐயாவே என்னம்மா ரசித்தார் தெரியுமா ஒரு கோர்ட் பிரச்சனையை. ஆடு திருடிட்டான்னு ஒருத்தன் குற்றவாளி கூண்டில் நிற்கிறான் சார். அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் எழுதினார், போதிய சாட்சிகள் இல்லாததனால் இந்த மனிதன் ஆடு திருடவில்லை என்று தீர்ப்பளிக்கிறேன்னு எழுதினார். அவன் குற்றவாளி கூண்டில் நின்றுங்கன்னே சொன்னான், நன்றி எஜமா, அப்போ அந்த ஆட்டை நானே வச்சுக்குவான்னா. இப்போ நான் என்ன கேட்குறேன், நாம் சாட்சியை தேடுறோம், அவன் மனசாட்சியோடு இருக்கிறான். சில நேரங்களில் தவறுகள் நம்மகிட்டே இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அண்ணா நகரில் போய் ஒரு கதவை தட்டுறோம் சார், ஒரு பொடி பையன் வெளியில் வரான், யார் வேணும்னா, அப்பா எங்கடா அண்ணா வேலைக்கு போய்க்கிறாரு, அம்மா மார்க்கெட்டுக்கு போயிருக்குது, அண்ணன் கிரிக்கெட் ஆட போய்க்கிறான். கோவம் வந்துடுது, நீ எங்கேயா போகிறதானே. இப்போ நான் கூட என் ஃப்ரெண்டு வீட்டில் தாங்கிறேன்னா.
அப்போ நான் தான் வீடு மாறி வந்துட்டேன்றது அந்த பிள்ளை என்ன நாகரிகமாக சொல்கிறான் சார். அவன் மேலே கோவப்படலாமா சார்? நான் நிறைய குறைகள் நம்மக்கிட்ட இருக்குது சார், நம்மக்கிட்ட நிறைய இருக்குதுங்க. இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நினைவு சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நாங்கள் வந்து சிங்கப்பூர் போயிருந்தோம். லிட்டில் இந்தியாவில் ஒட்டுமொத்த தமிழர்களை ஒன்றாக்கி அங்கே இருக்கிற அருமைச்சந்திரன் என்ற நண்பர் என் தலைமையில் ஒரு pattimandram த்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார் சார். பிரமாதமாக நடந்து முடிஞ்சதுங்க. அங்கேருந்து வந்தோம். இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா ஃப்ளைட்டையும் நிறுத்திவிட்டான், எல்லா ஃப்ளைட்டையும் நிறுத்திட்டான் சார், எல்லா ஃப்ளைட்டையும் நிறுத்திவிட்டான். கடைசியில் என்னாச்சு, அவருடைய நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு ஆள் சென்னையில் பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டலில் தேர்ட் ஃப்ளோரில் முந்நூற்றி மூணாவது ரூமில் அட்மிட் ஆகிட்டார். ஹார்ட் பேஷண்ட்டுன்னு கேள்விப்பட்டுட்டு அவர் அங்கேருந்து ஃபோன் அடித்தார், புலவர் நான் வர முடியாது, நீங்களாக அதை போய் பார்த்துட்டு வாங்கன்னு. அங்கேருந்து நண்பர் சொல்லிட்டாருன்னு சொல்லி பழமுதிர் சோலையில் போய் ஆப்பிள் பழம் அந்த பழம் இந்த பழம்லாம் வாங்கி ஒரு பையனை எடுத்துக்கின்னு முந்நூற்றி மூணாவது ரூமில் என்ன டிஸ்டர்ப் பண்ண எழுப்பணுமோ என்னமோ என்ன பண்ணுறானோன்னு பார்த்தா கதவை லேசாக திறந்தது. பரவாயில்லை எழுப்பணும் அவசியம் இல்லைன்னு உள்ள கதவை திறந்து அப்படி எள்ளி வெட்டி பார்த்தா பெட்டில் படுத்திருந்தவன் என்னை பார்த்துட்டு பரபரப்பாக அந்த ஆள் எழுந்தான். எழுந்திருக்கும் போது நான் சொன்னேன், ஏன் பதற, எதுக்கு பதற்றப்படுற, இந்த பதற்றம் தான் உன் ஹார்ட்டுக்கு பிரச்சனைக்கு காரணம், பதற்றப்படாத படு சார். இல்லை எதையும் சொல்ல வேண்டாம், உன் உன்னை டீட்டெயில் பூரா நண்பர் சொல்லிவிட்டார், அப்படியே படுன்ட்டேன். கொண்டு போன ஆப்பிளை கழுவி தோலை சீவி அவனுக்கு ரெண்டு பீஸை போட்டு கையில் கொடுத்து சாப்பிட வச்சு ரெண்டு நாள் ஆச்சுன்னாரு அட்மிட் ஆகி. இப்போ பெயின்லாம் எப்படி இருக்குதுன்னு, ஹார்ட் பெயின் இருக்கிறவன் இசிஜி எடுக்க போய்க்கிறான்னாரு. இப்போ என் முகம் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிங்க இல்லையா? அப்போ நீ யாருன்னு அந்த ஆளுக்கு துணையாக ரெண்டு நாள் நின்று இருந்தேன், இடுப்பு வலி தாங்கலை, பெட்டு காலியாகுதான்னு படுத்தேன்னா. இப்போ குறை யாருக்கிட்ட சார் இருக்குது? நம்மக்கிட்ட தாங்க. எப்பயும் நாம நாம இருக்கணும் சார். நமக்குள்ளே நாம தான் பயணம் பண்ணணுமே தவிர நமக்குள்ள இன்னொருத்தன் பயணம் பண்ணவே கூடாது. அதனால தான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளோட உங்கள் பிள்ளைகளா பாருங்கள், நோ கம்பேரிசன், கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. பெரியப்பா வீட்டு பிள்ளை பாரு, சித்தப்பா வீட்டு பிள்ளை, எங்கள் தெருவிலே ஒருத்தன் பையன் ஃபெயில் ஆகிட்டான் சார் ப்ளஸ் டூவில். அவனே சொன்னான், பார்த்தே பாடா பாவி ஃபெயில் ஆகிட்டாடான்னு. ஓ உன்னால தான் ஏன் ஃபெயில் ஆனான்னு அவங்க அப்பங்கிட்டே. ஏன்டா நான் என்னடா பண்ணேன், நீ எப்போ பாரு எதிரோட்டு பொண்ணை பாரு என்னமா படிக்குது, எதிரோட்டு பொண்ணை பாரு என்னமா படிக்குதுன்னு வருஷம் பூரா அதை பார்த்து பார்த்து தான்டா நான் ஃபெயிலாக போட்டேன்னா. அதனால் உன்னால தான் நான் கேட்டேன். நான் எதுக்கு கம்பேர் பண்ணாதீங்க சார். அவனுக்குள்ளே ஒரு சிறப்பு இருக்குது, அவனுக்குள்ளே ஒரு பெருமை இருக்குது. இதை பார்த்து மகிழக்கூடிய மனோபாவத்தை நாம் பெற்றுவிட்டால் தனி மனிதனும் மகிழ்ச்சியாக இருப்பான், குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறீங்களா, நல்ல விஷயங்களை டெவலப் பண்ணி பேசுவோம் சார். நடந்த கெட்ட விஷயங்களை பேச வேண்டாம், அவசியமே இல்லைன்னு. துன்பத்தை அதிகமாக பேசினால் வருகிற இருக்கிற இன்பமும் போயிடும் சார். மகிழ்ச்சியுடையவன் யார் தெரியுமா? மகிழ்ச்சி இல்லாதவன் யார் தெரியுமா? எவன் ஒருவன் இருப்பதை பார்க்கிறானோ அவன் மகிழ்ச்சியாளன், எவன் ஒருவன் இல்லாததையே பார்க்கிறானோ அவன் மகிழ்ச்சி அற்றவன். இதுதான் சின்ன மந்திரம். இது இருக்கிறத பார்ப்போம் சார், இருக்கிறத பார்ப்போம், சந்தோஷமாக இருப்போம். வாழ்க்கை முழுவதும் நம்ம எதையும் கொண்டு போக போகிறதில்ல. சின்ன குழந்தைகளை ரசிங்க சார். நான்லாம் இன்ஸ்பெக்ஷனுக்கு போவேன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு. அப்போல்லாம் போனால் ஜாலியாக இருக்கும் சார் பிள்ளைகள்லாம். அப்படி உள்ளே போனேன்னா அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையனெல்லாம் பார்த்து கேட்பேன் நான், ஆயக்கலைகள் எத்தனைடான்னு ஒரு தடவை கேட்டேன். அறுபத்தி நாலு சாருன்னா. சபாஷ், எப்படி சொன்னேன்னு எங்கள் மிஸ்ஸு மேலே எழுதி வச்சுக்கிறாங்க சோத்துலன்னா. அந்த மாதிரி எழுதிக்குது ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு. சபாஷ் சபாஷ் சபாஷ். அறுபத்தி நாலும் உனக்கு சொல்ல தெரியுமா? சொல்லுவேன் சார். அடே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே சொல்லுவியா? சூப்பர், சொல்கிறா பார்ப்போம். ஆயக்கலை ஒன்று, ஆயக்கலை ரெண்டு, ஆயக்கலை மூணுன்னா மிஸ்ஸு ஓடாந்தது. டே டே டேன்னு நான் சொன்னேன். விடுமா விடுமா, குழந்தைய பேச விடு. அறுபத்தி நாலு நம்பரையாவது வரிசையாக சொல்கிறானா பார்ப்போம்மா. ஏன்னா நாம் நினைக்கிற மாதிரி ஆன்சர் அவன் சொல்கிறத விட அவன் நினைக்கிற மாதிரி சொல்கிறதுல ஒரு அழகு இருக்கு இல்லையா, அந்த அழகை ரசிக்கணுமா. பிச்சைக்காரன் வந்து கேட்குறான், சார் அம்மா தாயே சோறு போடணுன்னா. அந்த அம்மா வெளியில் வந்தது. ஆள் பார்த்தா வாட்ட சாட்டமாக இருக்கிற, எங்கன்னா வேலை செஞ்சு பிழைக்க வேண்டியது தானே, பிச்சை எடுக்கிற. அவன் கோவப்படல சார். அம்மா பார்க்குறதுக்கு நீ கூட நயன்தாரா மாதிரி தாங்கிற, சினிமாவில் நடிக்கவா போனேன், இதோ இருக்குதுங்கள உன் வீட்டில், இதுங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டுறதுக்கு தான் நீ இங்கேயே இருக்கிற, வடிச்சு கொட்டி வடிச்சு கொட்டியே இழைச்சிட்டே அம்மா. அந்த அம்மா கண்ணீர் விடுது. எனக்காக வருத்தப்படுற ஒரு தம்பி நீதாண்டா சார். பிச்சைக்காக வந்து தம்பி ஆயிட்டான். இருடா கண்ணுன்னு சொல்லி உள்ளே போய் நாலு இட்லி சூடாக வச்சு சட்னி வச்சு கையில் கொடுத்து சாப்பிட வச்சு, எப்பப்பெல்லாம் பிரச்சனையாக இருக்குதோ உனக்கு பசியாக இருக்குதோ அப்பப்பெல்லாம் வாடா அக்கா நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு உரிமை கொண்டாடுற அளவுக்கு அந்த மனமாற்றத்தை எது தந்தது சார்? அவன் அன்பான வார்த்தை தான் சார். அறிவு மூளையை சார்ந்தது, அன்பு இதயத்தை சார்ந்தது. இதயம் சார்ந்து பேசுமையா, இதயம் சார்ந்து பேசுவோம், இனிமைகளை உருவாக்குவோம். வாழ்நாள் முழுவதும் வசந்தமாக இருக்கும் சார். வசந்தமாக பேசாமல் போனதுனால தான் சார் பிரச்சனையை. ஒரு நாள் கரண்ட்டே நின்று போச்சு சார். நெட்டு ஒர்க் ஆகலை, லேப்டாப்பில் ஒர்க் ஆகலை, செல்லு ஒர்க் ஆகலை. அந்த அம்மா சொல்லிச்சு பக்கத்து வீட்டுக்காரம்மா கிட்ட, அப்போ நீ என்ன தாண்டி பண்ண, எப்படி தான் பொழுது போச்சு? இல்லை இல்லை, என் வீட்டுக்காரர்கிட்ட தான் உட்காந்துன்னு பேசியிருந்தேன், ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கிறாண்டி அப்படின்னு புரிஞ்சிக்கிச்சுன்னா, பேசுறதுனால தானே அந்த புரிதல் வருது. தெரிந்து கொள்வது வேறு, புரிந்து கொள்வது வேறு. நாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கை சுகமான பயணமாக இருக்கும். நாற்பத்தி மூணு வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. இன்றைக்கி எங்கள் வீட்டம்மா கேட்குது, நான் சொன்னேன்னு புரிஞ்சுதா? வகுப்பறையில் வாத்தியார் கேட்குற, நான் சொன்னேன்னு புரிஞ்சுதா? தெரியுறது வேற, புரியுறது வேற. நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, புரியல.